Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி பத்து இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து ராஜேஷை அடிச்சிட்டு இருக்கிறத வந்து செம டென்ஷன் ஆகி, எதுக்கு அவர் மேலே கை வச்சுட்டு இருக்க, அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், அவரை நான் தான் வழியில் பார்த்தேன், நான் தான் பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கு நீ பார்த்தேன்னா நீ பேசுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து அனு திருப்பிக்க, ஏன்டா உன் புத்தியே தான்டா இப்படி பண்ணுறியடா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக திட்டி, அவரை விடு, நான் இனிமேல் உன்னை பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன், விட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் விட்டுட்டு வேற வழியே இல்லாமல் அங்கேருந்து போயிடுறான். ஸோ இவனை ஏதாவது பண்ணணும்டா, ஆனால் எதுவும் பண்ண முடியல, இவளையும் வந்து அடித்து இழுத்துட்டு வீட்டுக்கு போயிடலான்னு பார்க்குறேன், ஆனால் வந்து அடிக்க மனசு வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் சொல்லிட்டு, சரி பார் ஓப்பன் ஆயிருக்குமா நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் போய் குடிக்க போயிடுறான். இந்த நேரத்தில் கரெக்டாக வந்து பாண்டி வந்து க அன்புக்கு கால் பண்ணி, அன்பண்ணி இப்படி ஒரு மேட்டர் நடந்திருக்குது, இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீங்கள் சொன்னால் அனு பாப்பா கேட்கும்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப்பாக கேட்கலான்னு கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அன்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை வச்சுட்டு அவள் வந்து கிளம்பிட்டு இருக்கிறா. போகிற வழியில் அணுவை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறா. அதுக்கு முன்னாடியே வந்து ராஜேஷ் வந்து மேகனா மீட் பண்ணி இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறான். அந்த டைமில் வந்து மேகனாவுக்கு ஒரு விஷயம் புரியுது, அவன் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறா, அவங்க அண்ணனே அடித்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறான்னா நீ அவன் மனசில் இருக்கேன்னு அர்த்தம், அதனால நீ வந்து அதெல்லாம் பெருசாக பார்க்காத, அவங்க அண்ணனை பழி வாங்குறேன் அப்படின்ட்டுலாம் இந்த நேரத்தில் வந்து காரியத்தையே வந்து கெடுத்துறாத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அவள் போய் நீ வந்து என்ன பண்ண, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கல்ல, அப்போ வந்து க்ளோஸாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எனக்கு எடுத்து அனுப்பு, அதை வச்சு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மேகனா சொல்கிறான். இந்த டைமில் அவன் கூட இருந்த ஃப்ரெண்டு வந்து எப்போ மச்சான் தலையை சுற்றி மூக்க தோடுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, இப்போ நீ வந்து அவட்ட க்ளோஸாக இருக்க மாதிரி நடிக்க வேணாம், க்ளோஸாகவே ஆயிரேன், கிளைமேக்ஸுக்கே போயிடுறேன் ஸ்ட்ரைட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஒன்று அவள் வந்து உன்னை கல்யாணம் பண்ணுவா, இப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இல்லை அவள் பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துனதுக்கு ஒரு பழி வாங்கலானாச்சும் இருக்குமில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே வந்து அவன் ஃப்ரெண்டு ஏற்றி விட அதுதான் சரி அப்படின்ட்டு அவனும் போகிறான். ஸோ இங்கே கட் பண்ணி இன்னொரு சைடு வந்து உத்தமன் அவங்க கட்சி தலைவர், அதாவது மாநில தலைவர் அண்ட் ராஜேஸ்வரி, இவங்க மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தமன் வந்து அவன் வந்து ஊழல் பண்ணது, கோயில் விஷயத்துல நிலத்தை ஆட்டே போட பார்த்தது, அவன் பினாமி தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அவன் சொந்தக்கார பையன் அப்படிங்கிறதும் அவன் ஒய்ஃபோட சொந்தக்கார பையன் அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீ பண்ணதெல்லாம் வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி தான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தடவை வந்து உன்னோட மக்கள் சப்போர்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறனால அந்த பதவி கைமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ராஜேஸ்வரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதில்லை. அது என்ன மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாற்ற போகிறீங்க அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவன்கிட்ட இருந்த பதவியை பறித்து இப்போ வந்து ராஜேஸ்வரிக்கு கொடுத்தாங்கல்ல கோயில் பதவி, அதே மாதிரி அவனோட எம்எல்ஏ பதவியும் பறித்து ராஜேஸ்வரிக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படிதான் வந்து இன்னைக்கு எபிசோடில் காமிச்சபடி வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது அப்படின்னு இருக்க, அவங்ககிட்ட வந்து எச்சரிக்கையாகவே கொடுத்து அமுச்சு விட்டாங்க. அவனோட பதவி பறிப்ப போகுது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெரியுது. ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து இந் இதுக்கப்புறமா தான் வந்து அணுவை பார்க்க அன்பு கிளம்புறாங்க. அங்கே போய் பார்த்தா அணு வந்து ராஜேஷ் கூட கார்ல ஏறி போயிடுறா. அந்த வீட்டு மேல் வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து இவன் நல்லவன் தான், நான் தான் வந்து தப்பாக ரியாக்ட் பண்ணிட்டேன், எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே இவனை தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா. ஆனாலும் வந்து அவங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது, ஒன்றும் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க, அவங்க வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறதுக்காக அப்படி சொல்லிடுவா அப்படிங்கிறக்காக வந்து அவங்களும் வந்து பொறுமையாக வந்து ஊ ஊ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க கார் எடுத்துகிட்டு போன உடனே, அதாவது அணுவும் ராஜேஷும் காரில் போகிறாங்க அந்த கோயிலுக்கு. அப்போ போயிட்டு இருக்கப்பயே வந்து கரெக்டாக வந்து அந்த கார் எடுத்த உடனே வந்து அன்பு அங்கே வந்துடுறா. எங்கே போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இப்போதான் யானை மலை இருக்குது அங்கே போயிட்டு இருக்கிறா, அங்கே ஏதோ வேண்டுதலாமா, அதுவும் அவன் கூட போயிட்டு இருக்கிறான், நீ வந்து பிரச்சனை பண்ணல அந்த பையன் கூட போயிட்டு இருக்கா, நானும் வந்து சொல்லிட்டேன் அவன் வந்து சரியில்லை அப்படின்ட்டு, ஆனால் வந்து உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு ஏதோ சொல்லிட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால வந்து நானும் வந்து அமைதியாக போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற சொல்ல, அவளுக்கே கால் பண்ணி கேட்டதுக்கு அவள் வந்து லைப்ரரியில் இருக்கேன்னு பொய்ய சொல்லிட்டா. அவங்க கிட்ட வந்து அவள் வந்து ராஜேஷ் கூட தான் போயிருக்கானாமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவளே சொல்லிட்டா. பொய் சொல்கிற வந்து அவங்க கூட போறேன்னு சொல்ல மாட்டாள அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சமாளிச்சுட்டு அந்த இடத்துல வந்து அந்த ஆட்டோவில் வந்து ஏறி அவங்க காரை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி ப்ரோமோவில் விட்டது தான், இந்த வாரத்துக்கு நான் ப்ரோமோவில் விட்டுருந்தாங்கல்ல அதில் காமிச்சது தான். ஸோ கதிர் கரெக்டாக போய் டைமிங்கில் ஹெல்ப் பண்ணுறான். ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து அவளுக்கு அட்வைஸ் பண்ணி புரிய வைக்கிறாங்க அப்படின்றக்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப நாளுக்கு அப்புறமா, ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா குழந்தையில பிரிஞ்சது இப்போ தான் வந்து ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சியை வந்து சேர்த்து வச்சிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ எப்படி இருக்க போகுது, நாளைக்கே அதை முடிச்சிருவாங்களா இல்லை வந்து இன்னும் இழுக்க போகிறாங்களா அதை அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.